Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
நீதிமன்றம் ஒரு நபரை கால் பண்ணி அந்த நபர் வந்து கோர்ட்ல Non-Appearance ஆக இருக்காருன்னு சொன்னா அவருக்கு என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட் வந்து கிடைக்கும், என்ன செக்ஷன்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கு, இது குறித்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்த லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ல இந்த மாதிரி ஒரு பர்சன் Non-Appearance ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் பீனலைஸ் பண்ணலாம், என்ன செக்ஷன்ல வந்து பண்ணலான்றத ஒரு வழக்குல குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பர்டிகுலர் வழக்கை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஜென்ரலாக ஒரு வழக்கோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இந்த பர்டிகுலர் வழக்கோட கீ ஹைலைட்ஸ் என்ன, இந்த வழக்கோட பேக்ரவுண்ட் என்ன, ஸோ எதற்காக அந்த பர்சன் Non-Appearance ஆகும்போது இந்த காக்னிசன்ஸை வந்து நீதிமன்றம் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த இந்த டீட்டெயில்ஸை வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா Daljit Singh versus State of Haryana and others, இதுதான் கேஸோட டீட்டெயில். அண்ட் then இந்த particular judgment Supreme Court of India வழங்கியிருக்காங்க. கேஸோட பேக்ரவுண்ட், ஸோ the இந்த கேஸோட அப்பலன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராரு. So Daljit Singh, respondent State of Haryana and another persons. So dispute வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் சிங்குக்கு என்ஹெச்ஏ டிபார்ட்மெண்ட்ல ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்குது. கிட்டத்தட்ட எட்டு லேர்னிங் ப்ராஜெக்ட் வந்து என்ஹெச்ஏ ஒன்ல பண்ணுறதுக்கான கான்ட்ராக்ட் வந்து இந்த பர்சனுக்கு வந்து கிடைக்குது. இந்த பர்டிகுலர் கேஸோட இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா termination of agreement led to disputes over security cheque. Security செக்காக சில செக்ஸை வந்து இந்த பர்சன் வந்து வழங்குறாரு. அந்த பர்டிகுலர் செக் வந்து டிஸ்ஆனர் ஆகுது. ஸோ இதை குறித்து என்ஹெச்ஏ வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அதற்கு எந்த ஒரு தீர்வும் இல்லாதனால வழக்கு தொடர்றாங்க. அந்த பர்டிகுலர் வழக்கில் ப்ரொக்ளமேஷன் அஃபண்டராக இந்த பர்சன் வந்து டிக்ளேர் பண்ணப்படுறார். ஸோ பொதுவாக ப்ரொக்ளமேஷன் அஃபண்டர்னா நீதிமன்றம் குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுத்து கால் பண்ணுவாங்க. அந்த பர்சன் அப்பியர் ஆகாத போது அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணுவாங்க ஆப்போசிட் பார்ட்டி. இந்த தகவலை அவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக ப்ரொக்ளமேஷன் அஃபண்டராக இந்த அஃபண்டரை வந்து அனௌன்ஸ் பண்ணி ஒரு ஆறு மாதம் காலம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து ஆக்ஷன் சேல் பண்ணி ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து யார் நஷ்டம் அடைஞ்சாங்களோ அந்த பர்சனுக்கு வந்து கொடுப்பாங்க. So section eighty two C R P C two thousand சிக்ஸ்டீனில் இந்த வழக்கு வந்து நடக்குது. ஸோ செக்ஷன் எயிட்டி டூ சிஆர்பிசியில் இந்த அஃபண்டராக ப்ரொக்ளைம் அஃபண்டராக நிரூபணப்பட்ட அந்த சிங் தான் இந்த பர்டிகுலர் கேஸில் இந்த ப்ராப்ளத்துக்கு ஃபேஸ் பண்ணப்பட்ட பர்சன். இந்த கேஸ் வந்து ஒரு கனெக்டட் கேஸ். ஏற்கனவே ரெண்டு மூணு கேஸுகள் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. அதில் பிரைமரி கேஸியா கேஸில் இந்த பர்டிகுலர் சிங் வந்து அந்த கேஸில் இடம்பெற்றிருக்கார். அந்த கேஸ்லேருந்து இவர் அக்யூட்டட் ஆயிடுறாரு, விடுதலை ஆயிடுறாரு. அது வந்து again N I Act, Negotiable Instrument Act, இந்த பர்டிகுலர் ஆக்ட்ல அவர் விடுபட்டு இருந்தாலும் பட் ப்ரொசீடிங்க்கு மேற்கொண்டு இது ஒரு கனெக்டட் கேஸ்னால வெவ்வேறு கேசஸ் இருக்கு. அதில் ப்ரொக்ளைம் அஃபண்டராக இருக்கக்கூடிய பர்சன் வராததுனால section one seventy four A I P C பிரகாரம் ப்ரொசீடிங் வந்து கண்டினியூ பண்ணலை, அவர் ஆஜராகலைன்னு சொல்லி நீதிமன்றம் அவருக்கு வந்து அஃபென்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டோட டிசிஷன், இந்த பர்டிகுலர் டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் நீதிமன்றம் கால் பண்ணி நான் அப்பியரன்ஸாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து பொருந்தக்கூடிய ஒரு காமனான ஒரு கைட்லைன்ஸாக எடுத்துக்கலாம். இதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த particular section one seventy four I P C is an independent and substantive offence. ஒரு பர்சன் நீதிமன்றம் கால் பண்ணி ஆஜராகலைன்னு சொன்னால் இந்த பர்டிகுலர் செக்ஷன் மூலியமாக நீதிமன்றம் காக்னிசன்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்கள பீனலைஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. So implication, proceeding under section one seventy four can continue irrespective of the underlying case. அதாவது ஒரு கேஸ் வந்து கனெக்டட் கேஸ் நடந்துட்டு இருக்கு, அதில் ஒரு கேஸ்ல வந்து விடுதலை ஆயிடுறாங்க. ஸோ கனெக்டட் கேஸ்னால மேற்கொண்டு இந்த பார்ட்டிக்கு மேபி தெரிஞ்சிருக்கும், அந்த இனி வரக்கூடிய கேஸ்ல நமக்கு சம்மந்தம் இல்லை, அதனால நம்ம வந்து அக்யூட்டல் ஆயிட்டோம், நீதிமன்றம் கால் பண்ணும்போது வர வேண்டாம் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு அவரே வந்திருப்பார். பட் நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, த பிரின்சிபல் கோர்ட்டோட law, as per the court law principle, non appearance is response to a proclamation is stand alone offence. Even though our connected கேஸ்ல ஒரு கேஸ்ல விடுதலையாக இருந்தாலும் மற்ற கனெக்டட் கேஸ்ல அவர் ஸ்டில் ப்ரொக்ளைம் அஃபண்டராக பார்க்கப்படுறதுனால அந்த கேஸ் இன்னும் முடிவுக்கு வரல. மேபி அவர் அதில் விடுதலை ஆகக்கூடும் இந்த ஃபியூச்சர் ஹியரிங்ல. அப்படி இருந்தாலும் நீதிமன்றம் கால் பண்ணும்போது வரணும். அப்படி வரலைன்னு சொன்னால் according to section I P C one seventy four ஏல காக்னிசன்ஸ் எடுக்கப்படும்ன்றது தான் இதில் வந்து key principle. So at last இந்த பர்டிகுலர் கேஸோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, court issued as a proclaimed offender. அந்த கேஸ் வந்து இன்னும் நிலுவையில் இருக்கு. So non appearance attracts penal consequences because வந்து கோர்ட் நினைச்சா அதை கான்சிக்வன்ஸாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா according to the I P C section அப்படி ஒரு செக்ஷன் வந்து இருக்கு. பட் கோர்ட் அதுக்கு தேவைன்னா அதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்க. So reinforcements accountable for avoiding proclaimed offender status. So இது போல உள்ள ஃபர்தர் கேசஸ்கள் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கேஸ் வந்து எப்படி வந்து பார்க்கப்படுதோ, ஒரு நான் அப்பியரன்ஸ் பர்சனாக இருந்தால் அது வந்து அட்ராக்ட் ஆகும். ஸோ கன்க்ளூஷன் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த one seventy four A I P C is strengthen enforcement as a legal precedent and judgment impact non compliance with court order is penalised effectively. So இது ஒரு காமனான வேர்டு இந்த ஜட்ஜ்மெண்ட்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் கம்ப்ளைன்ஸ், கோர்ட் ஆர்டரை யாரெல்லாம் மதிக்கலையோ ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் செக்ஷன் மூலியமாக பீனலைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நேச்சுரல் ஜஸ்டிஸ், இந்த principle of court order must be respected. ஒரு காமனான அட்வைஸ், கோர்ட் ஆர்டர் வந்தால் அதை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, அந்த அந்த டைமுக்கு வந்து ஆஜராகணும் அப்படின்றது தான் இந்த பர்டிகுலர் கேஸோட சாராம்சம். ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.